இருப்போம் இவை நாளும்

என்ன போகும்போதும் ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே பன்னிரு ராசிக்காரர்களும் அப்போ இந்த சாயா கிரகங்கள் ஒளி கிரகங்களே வந்து ஆளுமை செய்திருக்கூடியவர்கள் விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்போ இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது கிரகங்களை காலில் சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பாக அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி இல்லை ஒரு சுமூகமாக இருக்கா இல்லாதவங்களுக்கும் சரி நல்லா அது டிப்ரெஷன் வந்துடும் டிப்ரெஷன் வந்து எதுக்குதான் வருதே தெரியாது எல்லாருக்கும் பைசாக்கு குறவு இருக்காது பத்து குறவு இருக்காது இருந்தாலும் போய் கேளுங்கன்னா என்னவோ நாங்க எண்ணத்தை வாழ்ந்தா எண்ணத்தை பண்ண இப்படிதான் இந்த எண்ணத்தை வந்து அங்க வந்து தொக்கி நிக்கிறோம் அதனால நம்ம இப்ப நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள் ஆன்மீக குருமார்கள் அதே போல நம்மளுடைய சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரல் எடுத்துகிட்டு போகிறது இந்த பக்கம் நம்மளுக்கு இருக்குமா நம்மளாம் மகான்களான தான் அந்த பக்குவம் வரும் ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கிறோம் சூரிய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும் ஏன்னா அஞ்சு என்ற பாவத்தில் வந்து வந்து ஒரு பொக்கிஷமான விஷயங்கள்லாம் நம்ம எப்படி வச்சு ஹேண்டில் பண்ண போறோம் எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போறோம் நல்லதை எடுத்துக்க போறோமா நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போறோமா அப்ப இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையா சிந்தித்து நேர்மையா பணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமில்லை எப்பவுமே வந்து தெரியாத களமறைங்கிடலாம் பன்னீர் ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபாரங்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காணவிருக்கிறோம் இதில் மட்டும் சொல்கிற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை நீங்க வந்து வழிபாடு பண்ண முடியனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினைச்சு கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அம்மானு ஒரு வார்த்தை கூடுங்க அம்மா மா எங்க அப்படின்றதுக்கும் அம்மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேக்குது தாயே ஏன்னா அம்மான்னா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியாருவா அப்ப இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்மளுடைய லலிதாம்பாள் இருக்கிறார் அப்ப திருமயச்சூர் லலிதாம்பால் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி இல்ல அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்க விடிய காலையில தூக்கத்தெல்லாம் பார்க்க கூடாது பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா மூணுல இருந்து நாலரை உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது எனக்கு தெரியாத தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் ஷீல்டை போட்டுருவா இந்த மாதம் அதிரடியான திருப்பங்களை மாற்றமையும் கண்கூடாக பொதுவான வழிபாடு இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்போது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கிக் கொள்ள என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம் மேஷ ராசி மேஷ லகனத்திற்கான படங்களை காணவிருக்கிறோம் இந்த கால சக்கரத்தின் துவக்கம் சொல்லக்கூடிய இந்த இடத்திலிருக்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான நட்சத்திரங்கள் அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்னாம் பாதம் இருக்கும் இந்த அஸ்வினி பரணியும் முழு நட்சத்திரங்களாக தரிசனம் இருக்குது இப்போ வந்து ரொம்ப என்னமா பெரிய கிரகங்கள்லாம் பயிற்சி ஆயிடுச்சு ஏதோ வந்து எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்லதை பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு பார்த்தா மாசா மாசம் நாங்கள் பாடுற பிரச்சனை பார்த்தீங்கன்னா பெரும் கடன் பிரச்சனை உடல் குறைவு பொருளாதார நலிவு கடன் கேட்டால் கூட கிடைக்க மாட்டேதுமா நாங்கள் எதுக்கு கேட்குறோமா ஒரு தொழில போட்டு ஒரு முன்னுக்கு வந்தலான்னு பார்க்குறோம் உழைப்பு உழைப்புன்னு ஓடக்கூடியவர்கள் ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி போய்கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கும் ஒரு விடியல் இருக்கா அதான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒழிச்சு கூட எங்களுக்கு ஒரு நிம்மதியே இல்லாமா ஏன் கூட வேலை பார்க்குறவங்கள சும்மா உட்காந்து ஒரு கையெழுத்த போட்டு போகிறோம் கட்டுக்கட்டாக வாங்கிட்டு போகிறான் நான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உழைக்கிறேன் எனக்கு ஒரு பத்து பைசா தேர மாட்டேதம்மா அப்படின்னு சொல்லி தங்களாய்க்க கூடியவர்கள் இதே அமைப்பே அதுதான் சனி ஆனவர் இவங்களுக்கு பத்து பதினொன்று கூடியவர் பதினொன்று என்பது பாதகஸ்தானம் பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காம உழைப்ப போட்டு போகும்போது தான் இவங்க ரொம்ப சிறப்பாக இருக்காங்க அதை தாண்டி ஒரு டைம் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி அதில் வந்து இவங்க வந்து நேரத்தை செலுத்தி உழைக்கும் பொழுது இவனுடைய வாழ்வில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களை வந்து காணலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா அப்போ தான் இவங்களால் வந்து ஒரு லாபத்தையே காண முடியும் சனினாலே பொறுமை சகிப்புத்தன்மை நிதானம் பொறுப்புணர்வு ஒன்று கொடுக்குறோன்னா செக் பண்ணுவானா சனி நீ ஆசைப்பட்டாலே முதல்ல உனக்கு இது தகுதி இருக்கா சரி தகுதி இருக்கு அதுக்கு நீ முயற்சி பண்ணுறியா சரி நீ முயற்சி பண்ணுற உழைப்பப்போட நான் உனக்கு கொடுத்துறேன் அதை நீ தக்க வச்சுக்கிறியா இப்படிலாம் கேட்கக்கூடிய சனி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானை காத்திருக்கும் உங்களுடைய நேம் ஃபேம் புகழ் பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுடைய சக்சஸ்ஃபுல் சர்வைவல் நீங்கள் டெய்லியாக முழிச்சு கண்ணு முழிக்கணும் அப்படின்னாலும் இந்த சனியானவர் உங்களுக்கு தேவைப்படுகிறார் அதே போல் லாபம் மிகப்பெரிய வந்து ஒரு சொசைட்டியில் நீங்கள் வந்து தெரிய இருந்தோம் உங்களுக்கான ஒரு செல்வ வளமையையும் ஒரு உறவுகளில் வந்து ஒரு நல்ல இணக்கமோ உங்களுக்கான ஒரு மன மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடியவரும் சனியே அப்போ இந்த காலகட்டம் எப்படி வந்து கரெக்டாக இருக்கணும்னு பாருங்கள் ஒரு பவுண்டரியை ஃபிக்ஸ் பண்ணிவிடுவார் நீ இந்த காலகட்டம் இப்படி நீ இருக்கணும் உழைப்ப போட்டு எதிர்பார்க்காம நீ முன்னோக்கி செல்லும் போது உனக்கானதை நான் தருவேன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர் இந்த மாதம் செவ்வாய் கேதுவோட இணைஞ்சு ஒரே நம்ம வந்து நான் எதுக்குதான் தெரியல முயற்சி பண்றேன் ஏதோ ஒரு மன அழுத்தம் என்னை போட்டு வாட்டி வதைக்கின்றதே அப்படின்னு வந்து ரொம்ப கஷ்டம் இவங்களுக்கு நான் வந்து விரயமாகுது பாருங்க அப்பேற்பட்ட ஒரு விரயம் கையில சேர்த்து வச்சிருந்தேன் ஒரு வாயை வைத்த கட்டி அது பாட்டு நீங்க செலவாகிட்டு இருக்குது நாங்கள் என்னதாம பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் இந்த நேரத்துல எ பெருசா ஒன்றும் முயற்சி செய்ய வேண்டாம் சனி வந்து உங்களுக்கு இப்ப கோச்சாரத்தில் வந்து வக்ரமாக இருக்கிறவர் முன்பு போட்டவங்களுடைய முயற்சிக்கெல்லாம் நல்ல ஒரு எஃபர்ட் கொடுக்கறது தொழில் மாற்றம் ஊர் மாற்றம் இடம் மாற்றம் வெளியூர் வேலை வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கெல்லாம் கிடைக்க போகுது அந்த எதிர்பார்க்காத நேரத்தில் அவங்க முயற்சிகள்லாம் பலிதமாகும் சனி உங்கள் ஜாதகத்தில் சிறப்பான இடங்களை அமையும் பொழுது பெரும்பாலும் சனி வந்து உங்களுக்கு ஒரு மறைவு ஸ்தானங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு அவர் சப்போர்ட் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருப்பார் இந்த காலகட்டம் பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி என்னத்தை உங்களுக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்காருனா சொந்தம் என் பிள்ளை என் குட்டி அப்படின்னு அதை நோக்கி ஓடக்கூடாது அவனுடைய உழைப்பை வந்து சிறப்பாக போடுன்னு ஏன்னா ராசி அதிபதி ஆறில் இருக்கார் இந்த மாதம் நடக்கக்கூடிய தப்பு தவறு தண்டா வம்பு வழக்கு வியாஜ எல்லாத்துக்கும் தலைவர் நீங்கள் தான் காரணம் ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி விட்டாலே அப்படியே பெருசாக விஸ்வரூபம் எடுத்துருவீங்க அப்போ இந்த ரொம்ப பொறுமையாக இருக்கணும் மற்றது பார்த்து கண்ணால் காதால் வாயால் நம்ம வந்து இந்த ஐம்பழங்களால் வந்து ட்ரிகர் பண்ணி விடுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்க கூடாது சுக்கரன் குரு மூன்றாம் இடத்தில் இணைந்து உங்களுக்கு வந்து ஒரு உத்வேகமான ஒரு சிறப்பான ஒரு ஆக்கமான வழிக் கொண்டே இருக்கிறார் இதெல்லாம் எப்படி சரி தப்பு இதெல்லாம் நிவர்த்தி பண்ணி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஒரு ஒரு சாதகமான சூழல் ஏற்படும் பொழுது நம்ம ரொம்ப உத்வேகமாக பயணிச்சிடலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தானாகவே நடைபெறும் ஒரு சில விஷயங்கள்லாம் தசாப்தி எல்லாம் சிறப்பாக இருக்கும்போது தொழில் மாற்றம் ஊர் மாற்றம் இடமாற்றம் பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு ஏன்னா ஒளி கிரகங்கள் மூணுல என்னதான் சூழல் இதை நான் வந்து நாரில் செவ்வாய் என்னால் முடியும் அப்படின்னு தைரியமாக தைரியம் இங்கே வந்து ஆபத்து அப்ப நிறுத்தி நிதானமாக நல்லா ஆராய்ந்து அறிந்து தெளிவாக நம்ம முடிவெடுக்கணும் பிசினஸ்ல போய் முதலீடு போறோம்லாம் அவசரப்படாதீங்க ஒரு இடத்துல நல்லா ஏதோ ஒரு வேலை ஏதோ எனக்கு ஒரு கஞ்சி கிடைக்குதுமா போதும் அப்படின்னீங்கன்னா அப்படியே அழகாக கடந்து வந்துடணும் இதே வயதில் மூத்தவங்க அப்படியே அமைதியாக கடவுள் புண்ணியத்தில் எனக்கு வந்து ஒரு கட்டை துணி சாப்பாடு என் பிள்ளைங்க ஏதோ ஒரு அளவில் எனக்கு கௌரவம் வச்சிருக்காங்கம்மா தேவையில்லாம நான் போய் அதை பண்றேன் இதை பண்றேன்னு இந்த வெட்டி வீராப்பு ஜம்பெல்லாம் வைக்காம அமைதியாக கடந்து வந்துடுங்க மாணவர்களுக்கு அருமை மூணில் சூரியன் புதன் மிகப்பெரிய ஒரு புத ஆதித்திய யோகத்தை மாத முற்பகுதியில் என்னென்ன வேலைகள் போட்டு பிற்பகுதியில சூரியன் கேதுவோட இணைஞ்சிருவாரு வழிபாடு வியாழந்தோறும் செய்யணும் ஒரு இழுப்பை எண்ணெயில் தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்க வந்து இந்த குமாரஸ்தவம் பாம்பன் சுவாமிகள் பாடிய குமாரஸ்தவத்தை வந்து படிக்கக்கூடிய மேஷம் மிகப்பெரிய ஏற்றத்தை காணும் அதே போல நீர்நிலைகள் கோரமாக இருக்குது இல்லையா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜீவ சமாதி ஆலயங்கள் அது யார் இருக்கா நம்ம வள்ளல் தான் இருக்கார் திருச்செந்தூரில் குருவாகவே அமர்ந்திருக்கிறார் ஏன்னா அவர் வந்து இந்த தேவர்கள் தேவர்கள்லெல்லாம் போட்டியிட்டு வென்று அந்த கஷ்டப்படுறாங்கன்னா அவர்கிட்ட போய் முறையிடும்போது அவர் வந்து இந்த அரக்கர்கள் எல்லாம் சூரபத்மனெலாம் வெண்டுடுறாருல்ல வெண்டுடனால தான் நவக்கிரகங்களெலாம் மணங்கிட்டு தலைவா இங்கே நாங்கள் வந்து நவக்கிரகத்துக்கு சன்னதி வைக்கிறது நாங்கள் இல்லையா ஏன்னா நவக்கிரகங்கள் சந்நிதி இல்லாதது திருச்செந்தூர் அப்போ அங்கே போனால் அவர் என்ன பண்ணுவாராம் எப்போ கூப்பிட்டாலும் ஐயனை சுவாமினாலே முருகன் சுவாமி அப்படின்னா அவர் அவங்க அப்பாவுக்கு அந்த பிரம்மவர்த்தி தோஷம் வந்துருச்சு இல்லையா அந்த நம்ம அந்த சூரனைலாம் போரிட்டு இந்த கந்த அது வந்து இருக்கக்கூடியது திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் கப்பற்படை அது வந்து அந்த கப்பல் படைன்னு சொல்லக்கூடிய அந்த நீதிவழி சண்டை அந்த இடத்துல நடந்தது இல்லையா அது முடிஞ்சதுனால அங்கே வந்து பிரம்மவத்தி தோஷம் போக்குறதுக்காக இவர் வந்து அங்கே பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு சிவநாத லிங்கத்தை பிரதிஷ்டார் பண்ணி அப்போ போய் சுவாமின்னு கூப்பிட்டோன்னே அந்த பூ கூட போடலையா ஐயோ யார்

உங்களை கூட்டிக் கொண்டு போயிடுவேன் அப்ப ஏன் இவ்வளவு வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப குழப்பமாக ரொம்ப கஷ்டமாக எங்களால என்னமா செய்ய முடியறது அறிவு உழைப்பு யார் காசுக நாங்க ஆசைப்படல எல்லாருக்கும் ஓடிப்போய் கிளம்புறங்கிறோம் செவ்வாயுடைய வீடு இல்லவா பத்து பேர் இருக்கும்போது ஒருத்தன் வந்து ஒரு உதவி செய்யறதுக்கு அந்த கூட்டத்துல ஒருத்தன் முதல்ல கால் எடுத்து வைக்கிறானா அது மேஷம்தான் ஒரு செயலை தொடங்குவதற்கு வந்து இந்த மேஷ ஆளுங்கள்லாம் அவ்வளோ ரொம்ப சிறப்பானவர்கள் அவங்களாம் விடக்கூடாது என்ன கோவம் தான் அவங்களை ரொம்ப அந்த முன்கோபத்தினால்தான் அவளுக்கு மிகப்பெரிய பதவியெல்லாம் கிடைக்க வேண்டியது இருக்கும் ஐயோ இந்த எந்த நேரத்தில் எடுத்த கவர்ந்தம்னு பேசுவான்ப்பா இவங்ககிட்ட பொல்லா போய் வச்சுக்க கூடாது இவன் அந்த இடத்துக்கு போடுறது அப்படி சொல்லி உங்களுக்கு வரக்கூடிய நல்லதெல்லாம் வந்து உங்களுடைய கோவம்தான் தான் அதனால இந்த காலகட்டம் மௌனம் சர்வார்த்த சாதகம் என்று போயின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் நெகட்டிவா மட்டும் திங்க் பண்ணாதீங்க நெகட்டிவ் எப்படி தெரியுமா நம்ம மனசு நம்மளுக்கு நடக்காத நல்ல விஷயங்களுக்கெலாம் என்ன காரணம் நம்ம ஒரு பத்து ஒரு செகண்டில் பத்தாயிரம் யோசனை வரும் ஒரே சிந்தனையை நம்மளால் முடியும் நம்மளால் நடக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் பொழுது மேஷம் ரொம்ப அருமை உடல் ஆரோக்கியம் கவனம் வேணும் ஒரு சிலருக்கு வந்து பேக் பெயின் ஸ்ட்ரெஸ்ஸு கோரம் புளிப்பு அதே போல் எண்ணெய் ஸ்பைசி உணவுலாம் தவிர்த்துருங்க அதே போல் வண்டி வாகனங்களில் பொழுது இரவு நேர பயணங்களில் இந்த ஷார்ப்பாக பொருட்களில் வந்து ஹேண்டில் பண்ணும்போது இந்த எக்ஸசைஸ் நான் ஜிம்பாடி பண்ணுறேன் அந்த பசங்களுக்கு பிரயாணங்கள்லாம் போயிட்டு அங்கே போய் விழுறது இந்த ட்ரக்கிங் போகிறது இந்த போய் இந்த நீர்வழி பிரயாணங்கள் அனைத்துலேயுமே கவனமாக இருக்கணும் சூரியன் கேது வேறு அதனால் தேவையில்லாமல் மனசுக்கு டக்குன்னு பற்றோம் இந்த விஷயம்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அமைதியாக தந்தைக்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதம் வைத்துக்கூடாதீங்க உங்களுடைய மூத்த குழந்தை இருந்தால் அவனுடைய உடல் ஆரோக்கியத்தில் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வைங்க மற்றபடி உங்களுக்கு ஒரு தொழிலில் நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான பாக்கியம் உங்களுக்கான லாபம் எப்போ கிடைக்கும் ஸ்ரத்தையாக போது அழைச்சல் திருச்சல் வெளியூரில் ஓடி ஆடி பத்து பைசா சம்பாதிக்கணும் பாடு பாடுபடுறோமா அப்படின்னு அங்கலாய்த்து கொள்ளக்கூடிய சூழல் தான் கடவுள் வச்சிருக்கான் அப்படி பண்ணாதான் விடும் அந்த கிரகம் இல்லைன்னா உங்களுக்கு தேவையில்லாத பண விரயத்தை விடும் மனதளவுலையும் உடல் அளவுலையும் எனர்ஜி வேஸ்ட் ஆகணும் அது நல்லதுக்காக பயன்படுத்தி உங்கள் வாழ்வை சீராக்கி கொள்ளுங்கள் பெண்களுக்கும் ந அப்படியே கடந்து வந்துடணும் பல தடைகளை அப்படியே கடந்து வந்துடணும் வயதானவர்களும் வந்து கேஷுவலா இந்த மாத்த வந்து ரொம்ப அழட்டிக்காமல் அப்படியே கேஷுவலா இறைவனுடைய பாதார விந்தங்கள் தான் அப்படியே எந்த ப்ளஸ் நடந்தாலும் மைனஸ் நடந்தாலும் ஏன்னா எல்லாமே கலந்து தானே இப்போ வரப்போகுது நம்ம அதை ஃபேஸ் பண்ணி கொண்டு வரப்போம் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுப்பதற்கு இந்த மாதம் உங்க கிடையாது ஒரு சுப நிகழ்ச்சி ஆகட்டும் செய்யட்டும் எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க அப்படி ஏதாவது ஒன்று தோங்கணும் அப்படின்னா மாத முற்பகுதியில் செஞ்சுருங்க அனைத்திற்கும் கொஞ்சம் ஏற்றதாக இருக்குது மாத பிற்பகுதியில் கொஞ்சம் ரொம்ப அதிக விழிப்புணர்வும் கவனத்தோடும் இருக்கும் பொழுது மேஷம் பெரியாக களமிறங்கும் இல்லை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வியாழந்தோறும் ஒரு ஒன்று டு ரெண்டோ இல்லை சனிக்கிழமை கடமை ஒரு ஒன்று டு ரெண்டும் அன்னதானம் தாராளமா செய்யுங்க அன்னதானம் செய்யறதுக்கே நான் வந்து ஒரு ப்ரொசீஜர் சொல்லியிருப்பேன் நல்ல ஒரு இனிப்போட ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊர்காவோட இருபத்தோரு ரூபா மேலே சில்லற பணத்தோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுத்து கொண்டு வரும்பொழுது அம்மா இது கொடுக்க கூட எனக்கு வந்து ஒரு இயலாத சூழல்ன்றவங்க வாயிலா ஜீவன்களுக்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கறது காக்காய்க்கு டெய்லி அண்ணனமோ கொஞ்சம் தண்ணியை வைங்க நல்லா சுட சுட சாத்தில் கொஞ்சம் ஒரு சொட்டு நெய் அதுதான் அதுக்கு ஔஷதம் அந்த கொடுத்து கொண்டே வாங்க சனிக்கிழமையில பன்னெண்டு ஒண்ணு தொழில பிரச்சனை எல்லாம் இருக்குதுன்றவங்க சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு ஒண்ணுல தயிர் சாதம் காக்காய்க்கு வைத்து கொண்டு வரும்பொழுது மத்தியானம் வந்து பன்னெண்டு ஒன்று காக்காய்க்கு தயிர் சாதம் வைத்து கொண்டு வரும் பொழுது தொழிலில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நீங்கி உங்கள் வாழ்வில் நல்ல பொருளாதார முன்னேற்றம் காணப்படும் மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே நாங்கள் எதை தான் பின்பற்றுறதுன்னா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வளமாக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்